ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் பாருங்க என்ன பண்ணுறேன்னு. பாப்பா ஜிகர் தாண்டா கேட்டாங்க. இங்கே பாருங்க, தார்ப்பாய் எப்படி போட்டிருக்கும் பாருங்க, மேலே தலையில் முட்டிட்டு இருக்குது. ஜிகர் தாண்டா. அவினாசி வேல்முருகன் ஸ்வீட்ஸ் தான் வந்தேங்க துணி எடுக்கிறதுக்கு. பாப்பா நேற்று எடுத்தாங்க, அது பத்தலை, அதனால மாத்திரைக்கு வந்திருந்தேன். அப்புறம் பெரிய பாப்பாவுக்கு நேற்று டைம் இல்லாதனால இன்னைக்கு வந்தேங்க. பெரிய பாப்பாவுக்கு துணி எடுத்துட்டு அதையும் மாற்றிட்டு போகலான்ட்டு வந்தேங்க. பாருங்க, அவினாசி பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு கடை பாருங்க, நிறையா இருக்குது. நல்லா இருக்கு. இருங்க, ஒன்றை மட்டும் கொடுங்க. இந்த பாருங்க, ஜிகர் தாண்டா பாப்பாக்கு. இந்தா இந்தா நிறைய போட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கா பாப்பா? அட அதெல்லாம் ஒன்றாகாது. நல்லா இருக்கா? ம், பாப்பா சூப்பராக இருக்குன்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இன்னைக்கு சோளக்கரு சொல்லியிருந்தேன், வந்திருக்கு. நம்ம போகணும். இவங்களுக்கு கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு போய் சோளக்கருது எடுத்து வரணும், போய் வியாபாரத்தை பார்க்கணும். நீ தீபாவளி வேறு பக்கமாக வந்துருச்சு, இன்னும் செலவெல்லாம் அதிகமாக இருக்குது. தீபாவளிக்கு எல்லாம் வேலையில் லீவாக இருக்குது. அதனால் எல்லாம் வியாபாரம் கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா தீபாவளிக்கு ஒரு வாரம் நாமளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. நீங்களும் துணி எடுத்துட்டீங்களா தீபாவளிக்கு? அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் என்னென்னா தீபாவளிக்கு எடுக்க எடு தீபாவளிக்கு போய் எடுக்கிறோம்னா பாப்பா பிறந்த நாள் இந்த மாதத்துல வருது, ஆவணி மாதத்துல. அதனால் சரி ரெண்டு ஒரு டைம் மட்டும் எடுத்துக்கலாம், ஆவணியிலும் எடுத்துக்கலாம், தீபாவளிக்கும் எடுத்துக்கலாம். ரெண்டு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்துட்டு சின்ன பாப்பா மூணு ட்ரெஸ் எடுத்துட்டாங்க, பெரிய பாப்பாவுக்கு ரெண்டு தான், ஒய்ஃபுக்கு ரெண்டு எடுத்துட்டாங்க. எனக்கு வந்து இந்த மலை கோட்டு மட்டும் ஜர்க் அதை எடுத்துங்க. அது என்ன பாப்பா ஜர்க்கின் மட்டும் எடுத்துட்டுங்க. எனக்கு போதும், அதே போதும். இப்போ தான் பிறந்த நாளுக்கு வெள்ளை ஷர்ட் எடுத்துங்க, பேண்ட் எடுத்துங்க, அதனால் போதுங்குது. அப்புறம் நீங்கள் எந்த துணி கடையில் எடுத்தீங்க அவனுக்கு சொல்லுங்கள். தீபாவளிக்கு எடுத்தால் கூட்டமாக இருக்குது, அதனால் நாங்கள் முன்கூட்டியே எடுத்துக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.